ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2/6/2024. சூரிய உதயம் காலை 5:50, சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை தசமி அதிகாலை 3:25 வரை உள்ளது. பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் உத்திரட்டாதி அதிகாலை 2:26 வரை உள்ளது. பின்பு ரேவதி. யோகம் ஆயுஷ்மான் காலை 11:36 வரை உள்ளது. பின்பு சௌபாகிய யோகம். கரணம் பத்திரை அதிகாலை 3:25 வரை உள்ளது. பின்பு பவகரணம் பிற்பகல் 2:33 வரை உள்ளது. பின்பு பாலவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கராசல் வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.